ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து மோர் குழம்பு பார்க்கலாம். மோர் குழம்பு வந்து சிம்பிளாக வைக்கிற மோர் குழம்பு தான். இதுக்கு வந்து துவரம் பருப்பு வந்து சும்மா ஒரு அரை இவ்வளோ தான் எடுத்தேன். பருப்பு ஊற வச்சுருந்தேன், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட வந்து தேங்காய் சேர்க்குறவங்க இருக்கிறாங்க. இது வந்து நான் வந்து பருப்பு மட்டும் போட்டு மோர் குழம்பு வைக்கிறேன். தேங்காய் வேணுன்னா இதில் ஒரு ரெண்டு தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். நான் தேங்காய்லாம் எதுவும் சேர்க்கல. ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, நல்லா இவ்வளோ இந்த அளவுக்கு இருக்குது இஞ்சி துண்டை வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதில் வந்து காய் வெண்டைக்காய் வெண்டைக்காய் மோர் குழம்பு, பூசணிக்காய் மோர் குழம்பு, வெள்ளரிக்காய் மோர் குழம்பு, அந்த மாதிரி நிறைய காய்ங்க போட்டு வைப்பாங்க. வந்து ப்ளைனாக வைக்கிற மோர் குழம்பு. இல்லை சீரகம் சேர்க்குறேன், ஒரு ஒரு ஸ்பூன் இருக்கும், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இதை அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். தயிர் அரைச்சிக்கலாம். தயிர் வந்து அப்படியே மத்தில் கடையிறதா இருந்தாலும் கடைஞ்சிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிறேன். அரை லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கடுகு எண்ணெய் ஊற்றிருக்க ஒரு ஸ்பூனு, கடுகு கொஞ்சம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதுலேயே ஒரு நாலு சீரகம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, மூணு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இல்லை இந்த பருப்பு அரைச்சி வச்சிருந்தோம்ல, இந்த பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றியே சே சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கணும். இது நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இது கொதி வரட்டும். ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம மாற்றிக்கலாம். பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு கத்திரிக்காய் தொக்கு பண்ணிக்கிறேன் நான். மோர் குழம்புக்கு சைட் டிஷ்ஷு கத்திரிக்காய் தொக்கு. ஒரு பக்கம் சாதம் கொதிக்குது, சாதம் வச்சுருக்கேன்.
இது ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், இது ரெண்டு வெங்காயம் இதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் தக்காளி தக்காளி வதக்கிக்கலாம். குழம்பு கொதி வந்துட்டுருக்கு. மோர் குழம்பு கொதிக்கிட்டோம். ஒரு இன்னும் ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். பருப்பு பச்சையாக போட்டாலும் அதனால கொஞ்சம் கொதி வந்ததுன்னா பச்சை வாடை இருக்காமல் இல்லாமல் இருக்கும். இல்லை அதில் சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம், வெங்காயம் சேர்க்கறதுனால வெங்காயம் சேர்க்கலாம். நான் மோர் குழம்புக்கு சும்மா ப்ளைனாக வைக்கிறதுனால வெங்காயம் கூட சேர்க்காம தான் வச்சுருக்கேன். ரெண்டு பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். இதில் கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் அரிஞ்சு போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் அரிஞ்சு போட்டோம்னா தான் கருத்து போகாது. கல்யாணம் ஆன சின்ன பசங்கள்லாம் பார்ப்பீங்க, பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். இதை வதக்கிடலாம். கத்திரிக்காய் மூடி வச்சுருக்கேன், கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இல்லை மோர் குழம்பு குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தயிரை இதில் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் உப்பு சேர்க்கணும். உப்பு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
நான் கொதிச்சுதுன்னா ஒரு மாதிரி தயிர் சேர்த்ததுனால தண்ணி திப்பி திப்பியாக வரா மாதிரி ஆகிடும். இப்படியே இருந்தால் தான் கரெக்டாக நல்லாயிருக்கும். மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் மேலே கொத்தமல்லி தழை தூவி வைக்கலாம். மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கிட்டேன். கொத்தமல்லி தழை தூவியாச்சு. அவ்வளோதான் மோர் குழம்பு. ஒரு சிம்பிள் மோர் குழம்பு வச்சுட்டோம். மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மூடி வச்சுட்டு அடுத்தது கத்திரிக்காய் தொக்கு பார்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே உப்பு. அப்படியே வதக்கி விட்டுருவோம். ஒரு ரெண்டு திருப்பு திருப்பி விட்டுட்டு அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி லேசாக சேர்த்துருக்கேன். அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சா போதும், கத்திரிக்காய் தொக்கும் ரெடி ஆகிடும். நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா தெளிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழகாக அப்படி திருப்பும் போதே கத்திரிக்காய் அப்படியே மடங்கி மடங்கி உடையுது இல்லையா, அவ்வளோதான். கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வடித்து விட்ருக்கேன். அவ்வளோதான், மத்தியானம் லஞ்சு ரெடி. மோர் குழம்பு, கத்திரிக்காய் தொக்கு, ரைஸு.